Welcome to Nellai Village Food. இன்றைக்கி நம்ம சேனலில் கம கமன் மணக்கிற பருப்பு ரசம் தான் செய்ய போகிறோம். இந்த பருப்பு ரசம் வந்து டேஸ்ட் ரொம்ப சூப்பராக இருக்கும். ரசத்தில் வந்து நிறைய வெரைட்டிஸ் இருக்குது. அது இந்த பருப்பு ரசத்துக்குன்னு ஒரு தனி ருசி இருக்குது, வாசனையும் இருக்குது. இந்த பருப்பு ரசத்தில் நம்ம நெய் சேர்த்து செய்கிறதுனால இன்னும் கூடுதல் ஒரு டேஸ்ட் இருக்கும். குழந்தைங்க கூட இந்த ரசத்தை வந்து ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. ரொம்ப உடம்புக்கு ரொம்ப ரொம்ப நல்லது இது. வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். ஒரு மிக்சி ஜாரில் 1 ஸ்பூன் மிளகு, 1 ஸ்பூன் ஜீரகம், 5 பல் பூண்டு எல்லாம் சேர்த்து கொஞ்சம் கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துக்கலாம். நான் 5 ஸ்பூன் பருப்பு போட்டு ஒரு டம்ளர் தண்ணி சேர்த்து நல்லா குழைவாக வேக வச்சு எடுத்து வச்சுருக்கேன். 3 தக்காளி எடுத்து பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கிறேன். ஒரு பவுலில் போட்டுடலாம். ஒரு நெல்லிக்காய் அளவு புளி ஊற வச்சு வச்சுருக்கிறேன். அதையும் கரைச்சி அதில் ஊற்றிடலாம். இப்போ ஒரு டம்ளர் தண்ணியும் சேர்த்துடலாம். இந்த தக்காளி வந்து கையில் நல்லா மசிச்சு விட்டுடலாம். இது வந்து மிக்சி ஜாரில் போட்டு அடிக்கலாம். ஆனால் அடிச்சிங்கன்னா வந்து டேஸ்ட் கிடைக்காது உங்களுக்கு. ஒரு மாதிரி சல்லுன்னு இருக்க மாதிரி இருக்கும் ரசம். இந்த மாதிரி கையில் நல்லா மசிச்சு விட்டிங்கன்னா தான் டேஸ்ட் வந்து ரொம்ப சூப்பராக இருக்கும். இதோட ஒரு கைப்பிடி மல்லி இலையும் கருவேப்பிலையும் சேர்த்து அதையும் சேர்த்து நல்லா கரைச்சிடலாம். நம்ம அதை அரைச்சி வச்சுருக்கூடிய மிளகு ஜீரகம், ரசத்துக்கு தேவையான அளவுக்கு தண்ணி, இப்போ இது எல்லாம் சேர்த்து நல்லா கலந்து விட்டுடலாம். அடுத்தது நம்ம ரசம் தாளிச்சிடலாம். ஒரு கடாய் அடுப்பில் வச்சு 1 ஸ்பூன் நெய் ஊற்றிருக்கேன். 1 ஸ்பூன் எண்ணெய், அரை ஸ்பூன் கடுகு, 3 காஞ்ச மிளகாய். இந்த காஞ்ச மிளகாய் லைட்டாக வறுத்து விட்டுட்டு அதோட அரை ஸ்பூன் பெருங்காயத்தூளும் சேர்த்துடலாம். இப்போ நம்ம கரைச்சி வச்சிருக்கக்கூடிய புளி தண்ணியை வந்து இதில் ஊற்றிடலாம். இப்போ புளி தண்ணீர் வந்து ஒரு கொதி வந்துருச்சு. இப்போ இதோட நம்ம எடுத்து வச்சிருக்கக்கூடிய பருப்பு தண்ணீரையும் சேர்த்துடலாம். இதோட கொஞ்சம் அரை ஸ்பூன் மஞ்சள் தூள், ரசத்துக்கு தேவையான அளவுக்கு உப்பு, கொஞ்சமாக மல்லி இலை எல்லாம் சேர்த்து ஒரு தடவை கலந்து விட்டுடலாம். ரசம் வந்து ரொம்ப கொதிக்கணும்னு அவசியம் இல்லை. லைட்டாக ஒரு கொதி வந்தோடனே நம்ம இறக்கிடலாம். இப்போ சூப்பரான கம கமன் மணக்கிற பருப்பு ரசம் ரெடி ஆயிடுச்சு. இந்த பருப்பு ரசம் வந்து டேஸ்ட் வந்து ரொம்ப சூப்பராக இருக்கும். இதை நம்ம சாதத்தில் ஊற்றியும் சாப்பிட்லாம், சூப்பாகவும் கூட குடிக்கலாம். ரொம்ப உடம்புக்கு நல்லது. இந்த ரெசிபி நீங்கள் செஞ்சு பார்த்துட்டு இதை பற்றின கருத்துக்களை கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you. Bye bye.